ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 94வது பாட்டு பார்க்க போறோம். செய்முறை கடனவை திரம்பல் இன்றியே மெய்முறை கடவுளோர்க்கு ஈந்து விண்ணுளோர்க்கு அம்முறை அளித்து நீடு அந்தணாளர்க்கும் கைமுறை வழங்கினன் கனகமாரியே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். செய்முறை கடனவை திரம்பல் இன்றியே, செய்ய வேண்டிய முறைப்படி எல்லா கடமைகளையும் தவறுதல் இல்லாமல் மெய்முறை கடவுளர்க்கு ஈந்து உண்மையான உரிமையுடைய தெய்வங்களுக்கு கொடுத்து விண்ணுளோருக்கும் அம்முறை அளித்து வானுலகில் உள்ள தேவர்களுக்கும் அந்தந்த முறைப்படி கொடுத்து நீடு அந்தணாளர்க்கும் நிறைந்த அந்தணாளருக்கும் கனகமாரி செம்முறை வழங்கினன். பொன்மழையை கையின் முறைப்படி வழங்கினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். மூன்று விதமான முறைகள் சொல்றாரு. செய்முறை, மெய்முறை, கைமுறை அப்படின்னு. செய்முறை அப்படின்னா அவசியம் செய்யப்பட வேண்டிய முறைமை அப்படின்னு அர்த்தம். கைமுறை அப்படின்னா பழக்கம், அதாவது கொடுத்து கொடுத்து தசரதனுக்கு கொடுத்து கொடுத்து பழக்கமானதுனால அவன் கைமுறை எப்படி கொடுக்குறானா, கனக மாறி தங்க மழை பொழிவது போல எடுத்து எடுத்து அவன் கொடுக்கிறான் அந்தணாளர்களுக்கு அப்படின்னு கைமுறை அப்படின்னு சொல்றாரு. அதை தவிர்த்து மெய்முறை கடவுளோருக்கு அப்படின்னு, கடவுள் அதாவது கடவுள்ங்கிறது எல்லாமே உண்மையை கடவுள் தான். அது என்ன மெய்முறை கடவுள் பொய்முறை கடவுள் அப்படின்னு இருக்கா அப்படின்னு கேட்டா அப்படி அர்த்தம் இல்ல. இந்த இடத்துல மெய்முறை அப்படின்னு சொல்றது வந்து அவரவர்களுடைய குலதெய்வங்களை பத்தி வர்ற அதைத்தான் மெய்முறை கடவுள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இவங்க ராமருடைய இக்ஷ்வாகு சூரிய வம்சத்துக்கு குலதெய்வம் யாருன்னா ரங்கநாத சுவாமி தான். அதனால இங்க மெய்முறை கடவுளோருக்கு ஈந்துன்னா அப்பேற்பட்ட ரங்கநாத சுவாமிக்கு படைத்து அப்படின்னு அர்த்தம். அம்முறை அளித்து நீடு அந்தணாளர்களுக்கும் அதே மாதிரி அவர்கள் அந்தணர்களுக்கும் கொடுத்தார், தங்கம் வாரி வாரி கொடுத்தார் அப்படின்னு சொல்றாரு கம்பர். இந்த இடத்துல நீடு அந்தணாளர் அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல நீடு அப்படிங்கிறது அவர்கள் நீண்ட நெடிய புகழை உடையவர்கள் அப்படிங்கிறதுனால நீடு அப்படின்னு நீடு அந்தணாளர் அப்படின்னு சொல்றாரு. இங்க கம்பர் வந்து வரிசை அவர் சொல்ற பாடல்ல அவர் கொடுக்கிற முறைமையும் நான் ரொம்ப கவனிக்கத்தக்கது. ஏன்னா முதல்ல என்ன சொல்றாரு, மெய்முறை கடவுளோருக்கு அப்படின்னு. அப்ப முதல்ல பிரதானமா சொல்றது குலதெய்வத்தை.
அதுக்கு அடுத்தது விண்ணுளோருக்கு அப்படின்னு தேவர்களை சொல்றாரு. அம்முறை அளித்து அதுக்கப்புறமா நீடு அந்தணர்களுக்கு, அந்தணர்களுக்கு மூன்றாவதாக முதல்ல குலதெய்வம், அதுக்கு அடுத்தது தேவர்கள், அதுக்கப்புறமா வேதியர்கள், இவங்களுக்கு கனகமாரி தங்க மழை வாரி வாரி தங்கம் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. இதுல ஒரு திரம்பல் இன்றியே அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல திரம்பல் அப்படிங்கிறது வந்து தொழிற்பெயர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம தொழிற்பெயர் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர், இல்லாட்டி முதல்நிலை தொழிற்பெயர், விகுதி குன்றிய தொழிற்பெயர், விகுதி குன்றாத தொழிற்பெயர், இந்த மாதிரி நிறைய வித்தியாசம் பார்த்தோம். அதுல தொழிற்பெயர் அப்படின்னாலே ஒரு செயல்பாட்டை உணர்த்தக்கூடிய பெயர்களை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். எதுக்கு இதை சொல்ல வரேன், திரம்பல் அப்படின்னா ஒரு திரும்புதல். இப்ப நம்ம திரும்பு அப்படின்னு சொல்றோம்ல, பிறழ்றது, மாறுபாடு, பிறழ்தல் அப்படிங்கிற பொருள். அந்த திரும்புதல் அப்படிங்கிறது திரிந்து திரம்புதல் அப்படின்னு வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன பிறண்டிருக்கு அப்படின்னு சொல்றாருன்னா, செய்முறை கடனவை திரம்பல் இன்றியே, எந்தவித ஒரு பிறட்சியும் இல்லாமல் தவறுதல் இல்லாமல் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாத்தையும் முறையே செய்கிறார் அப்படிங்கிறதுனால செய்முறை கடனவை திரம்பல் இன்றியே அப்படின்னு சொல்றாரு. அந்த திரம்பல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. செய்முறை கடனவை திரம்பல் இன்றியே மெய்முறை கடவுளோருக்கு ஈந்து விண்ணுளோருக்கு அம்முறை அளித்து நீடு அந்த நாளருக்கும் கைமுறை வழங்கினன் கனகமாரியே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.